Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் தஞ்சாவூர் கோயில பத்தி பார்க்க போறோம். தஞ்சாவூர் கோயிலோட மகிமை என்ன? இப்போ தஞ்சாவூர் கோயில பத்தி நம்ம வந்து நீங்க நெறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்படி ராஜராஜ சோழன் கட்டினாரு, இது பண்ணாரு, அது பண்ணாருன்னு. ஆனா, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சூட்சுமம், அதாவது ரகசியம், ஒரு ஆன்மீக ரகசியம். அத எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது நம்ம வழிபாடுல நம்மளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும்? அதோடைய பெ மகத்துவம் என்ன? அத நம்ம வாழ்க்கையில எப்படி பர்சனலா வந்து பாசிட்டிவா அஃபெக்ட் பண்ணுங்கிறது தான் கான்செப்ட். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். பிருகதீஸ்வரர் அப்படிம்பாங்க. இப்போ தஞ்சாவூர் கோயில வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து என்ன சொல்லுவாங்க? பிருகதீஸ்வரர் கோயில்பாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உள்ளர்த்தத்த நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அந்த கோயிலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சிவனோட வாராகி இருக்கக்கூடிய கோயில் எனக்கு தெரிஞ்சு அது ஒண்ணு தான். எனக்கு தெரிஞ்சு அதுதான். வேற எதுவும் இல்லன்னு நெனைக்கிறேன். இப்ப இப்ப சமகாலத்துல எங்கேயாவது கட்டுனாலும் கட்டியிருக்கலாம். பட் அந்த காலத்து கோயில்லயும் வந்துட்டு சரி, மோஸ்ட்லி வந்து எடுத்துக்கிட்டோம்னா, வாராகி, சிவனையும் ஒரே இடத்துல வைக்க மாட்டாங்க. வாராகி, சிவனும் ஒரே இடத்துல ஸ்தாபனம் செய்யப்பட்டிருக்கிற இடம் வந்து நம்ம பிருகதீஸ்வரர் கோயில் மட்டும் தான். மெயினா எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் அவர் பிருகதீஸ்வரர்ன்னு சொல்றாருங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. பிருகதீஸ்வரருக்கு ரெண்டு சூட்சுமமான அர்த்தம் உண்டு. பிருகத் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எடுத்துக்கணும். பிருகத் ஈஸ்வரர். பிருகத் அப்படிங்கிற வார்த்தைக்கு எடுத்தோம்னா பெரியவன் அர்த்தம், மிகப்பெரியவன் அர்த்தம். இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செழுமையானவன் அர்த்தம். இல்லைன்னா வந்து வளமானவர்னு அர்த்தம். உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானவர்னு அர்த்தம். பவர், லார்ஜ்னஸ், கிரேட்னஸ், அப்புறம் வந்துட்டு செழுமை, இதை வந்து குறிக்கக்கூடிய வார்த்தை. இது எல்லாத்தையுமே பிருகத் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில குறிக்கலாம். இன்னொரு ஆங்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, வாராகியோட ரூபத்துல பிருகத் வாராகின்னு ஒரு ரூபம் இருக்கு. நல்லா பாருங்க, என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ். அந்த எ- சம்பந்தமே இல்லாம ஏன் வந்து பிருகதீஸ்வரர்னு ஒரு பேர் வச்சு வாராகிக்கு வந்து பிருகத் வாராகின்னு ஒரு ரூபம் இருக்கணும்? ஏன்னா இந்த ஒரு தன்மையை வந்து உங்களுக்கு வந்து குறிக்கக்கூடியதுதான் வந்து பிருகத் வாராகியோடைய ரூபமே. பிருகத் வாராகி எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு தெய்வத்துக்கு ஒரு ஒரு சக்தி இருக்கு. வாராகி வந்து நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சவால்கள், வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய சவால்கள், எதிரிகள், நிலப்பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தகராறுகள், அப்புறம் வந்து வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் விஷயம், டிஸ்பியூட்டு, இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணக்கூடிய சக்தி வாராகிக்கு இருக்கு. அது ஏன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா வாராகி வந்து நம்ம வெளி உலகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்க்க எதிர்கொள்றதுனே பிறந்தவ. அதனாலதான் அவளை போர்ப்படை தளபதின்னு சொல்றாங்க. அதனாலதான் தண்டினிங்கிறாங்க. தண்டினினா வந்து தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடியவள், நீதியை வழங்கக்கூடியவள். அப்போ இந்த ஒரு கான்செப்டை நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த கான்செப்ட் வந்து நீங்க புரியாம, இந்த கான்செப்ட் வந்து நீங்க தெரியாம வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா இந்த வழிபாடுக்கு பிரயோஜனமே கிடையாது. அப்போ இதுதான் வந்து பிருகத் வாராகி. ஆ வந்து வாராகி வந்து கிரேட்னஸோட வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய குவாலிட்டி, ரொம்ப கிரேட்னஸ், உங்க ம- மனசை வந்து கிரேட் ஆக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையை வந்து செழுமையாக்கக்கூடியவள் வாராகி. அதே தான் வந்து பிருகதீஸ்வரருக்கும் பொருந்தும். உங்க வாழ்க்கையில செழுமை, கிரேட்னஸ், அந்த மேக்னானிமிட்டி கொண்டு வர்றதுக்கும், உங்க வா- உங்க வாழ்க்கையை வந்து மிகப்பெரிய ஒரு ப- ஒரு எப்படி சொல்ற முன்னேற்றத்தை கொண்டு வர்றதுக்கும் இந்த பிருகதீஸ்வரரோட வழிபாடும் பிருகத் வாராகியோட வழிபாடும் உதவி செய்யும். அதனாலதான் ராஜராஜ சோழ பெருசா வளர்த்துச்சு அந்த கோயில்.
அவர் அந்த கோயில் கட்டி இன்னொன்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவருக்கு அப்புறம் ரா- ராஜேந்திர சோழன் போயி பல ஓ- பல சா- அவரோட சாம்ராஜ்யம் இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, த- கம்போடியா, தாய்லாந்து, அ பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா வரைக்கும் பறந்து விரிஞ்சிருந்ததுக்கான காரணம் அதுவே. பிருகதீஸ்வரரோட அருள் தான். அப்போ பிருகத் வாராகிக்கு பிருகதீஸ்வரரும் வந்துட்டு ஏன் அந்த இடத்துல வராங்க? ஏன் வந்து வாராகி வந்து பிருகதீஸ்வரரோட சேர்த்து வராருங்கிறது அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இதான் வந்து காரணம். இத நீங்க புரிஞ்சு இந்த வழிபாடு போய் பண்ணுங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா இந்த தகவல்லாம் தெரியாது. சும்மா போய் இந்த பிரா- இந்த கோயில போய் கும்பிடுங்க. இப்படி இப்படி இது வந்து இவ்வளவு பழமையானதுன்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்க ஆன்மீக சூட்சுமங்கள் உங்களுக்கு விளக்க மாட்டாங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோவோட நான் வந்து விடை செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.